சொன்னவர் ஹவுஸ் இது உனக்கு தேவையில்லாத வேலை, நீ செய்ய மாட்ட, ஒரு பிள்ளைகளோட கஷ்டம், பள்ளிக்கூடம் பிள்ளைகள் டியூஷன் ஏற்றி இறக்குறது, நீ செய்ய மாட்ட. நான் சொன்னேன் இல்லை, எனக்கு தையலுண்டா எனக்கு என்ன ஒரு சின்னதுலேருந்து ஒரு ஆசை, நான் தைக்கணும்னு ஒரு ஆசை ஒன்று இருந்தது. இந்த பேக் வந்து மேக்கப்காரர் வந்து கூடுதலாக பாவிக்கிறவ. லெதரை விட துணி பேக் வந்து பாவிக்கிற கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், கழுவி பாவிக்கலாம். லெதர் வந்து ஒரு கொஞ்சம் காலம் போனோன்னா அது அந்த இத்து போடும்.
இதால வந்து பெண்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட அடிமையா வேலை செய்யாம தாங்களே தங்களால முயன்று சுயதொழிலை செய்து வந்தா குடும்பமும் மேலோங்கும், தங்களையும் தாங்கள் வளர்த்து கொள்ளலாம்ன்றதை.
முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்லுவார்கள். இதற்கமைய முயன்று முன்னகர விளைகின்ற மனிதர்களுடைய கதைகளை அழைத்து வருகிற நமது Orvasanai நிகழ்ச்சியானது இம்முறை முல்லைத்தீவின் புதுக்குடியிருப்பு பகுதியை நோக்கி பயணப்படுகிறது. இங்கு தையல் இயந்திரத்தை மூலதனமாக்கி முன்னேறி வருகின்ற இளம் யுவதியொருவரை சந்தித்தோம். இது அவரின் விடாமுயற்சியின் கதை.
நான் விஸ்வனோட குளத்தடியில் வசிச்சு வருகின்றேன். மகேந்திரன் கவுசுகா எனது பேர். எனக்கு ஒரு நீண்ட கால ஆசை ஒன்று இருந்தது இந்த தையல் பழகணும்னு. நான் வெட்டிங் செய்யும் முதலே 2 தரம் தையல் பழைய பழைய தெரியும் அந்த பிரச்சனைகளோட விட்டு விட்டுட்டு 2 நாள் பிறகு ஒரு நீண்ட காலமாக அதுக்கு பிறகு வெட்டிங் செய்து ஒரு 14 வருஷம் 15 வருஷத்துக்கு பிறகு திடீர்னு ஒரு ஆசை வந்தது, தையல் பழகி நான் தைக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை ஒன்று வந்தது. அப்போ நான் இப்படி ஒரு விசாரித்து கொண்டு போன இடத்த ஒரு லெதர் டீச்சர் ஒரு ஆள் சுண்டிக்குள்ள சந்தையில் வசித்து வந்தேன். அவாட்ட போய் கதைச்சி நேராக போய் அவாட்ட போய் இந்த இதை அறிமுகப்படுத்தி அவாட்ட போய் ஒரு மணி தியாத்துக்கு 150 ரூபா கொடுத்து நான் பழகினேன். அப்படி ஒரு 3 மாதத்துக்குள்ள பழகிட்டேன், குயிக்காக பழகி முடிச்சிட்டேன். பிறகு எனக்கு ஒரு ஆசை, நான் வீட்டை தனியாக இருந்து செய்யணுமுண்டு அந்த ஒரு ஆசை ஒன்று வந்து நான் சமுத்தியில் போய் லோன் ஒன்று போட்டேன். நான் 5 லட்சம் ரூபா லோன் ஒன்று போட்டு 2 மிஷின் ஒன்று எடுத்தேன். 2 மிஷின் எடுத்து நான் வீட்டிலிருந்து தைக்கணும்னு சொல்லி பிறகு லெதர் மெட்டீரியல் எல்லாம் எடுத்து வீட்டிலிருந்து இப்போ நார்மலாக தைச்சு கொண்டு போகிறேன். பெரிய டெவலப் பண்ணி போகையில் சும்மா நார்மலாக ஓடிக்கொண்டு போகுது. எங்கட இதுக்கு கச்சேரி அதுகள் மீட்டிங் அதுகளுக்கு போய் அந்த வியாபார பிஸ்னஸ் நடக்கிறது. அப்போ அதுகளுக்கெல்லாம் போய் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லை, மாதம் மாதம் லோனை கட்டி கொண்டு இருக்க கூடிய மாதிரி போகுது.
யுத்தம் தின்ற மண்ணில் தனக்கு பிடித்த தையல் தொழிலை வருமானமீட்டுகிற மூலதனமாக்கி அதன் மூலம் தானும் உயர்ந்து தன்னை போன்ற இன்னும் சில பெண்களுக்கு வழிகாட்டி நிற்கின்ற இந்த பெண்மணி பொதுக்குடியிருப்பிற்கு அண்மையில் இருக்கின்ற விஸ்வமடு பகுதியில் வாழ்ந்து வருகின்றார். ஆரம்பத்தில் சிறு முயற்சியை முதலிட்டு ஆரம்பித்து படிப்படியாக தையல் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் வெற்றியும் கண்டிருக்கிறார்.
எனக்கு ஒரு நீண்ட காலம் ஆசை, இந்த தையலை கொண்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணி போகணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை. அப்போ வந்து இந்த தையலை வந்து நிரந்தரமாக நான் தொடர்ந்து செய்யணும் இந்த தையலை. அதனால் கொஞ்சம் வசதிகள் கொஞ்சம் எங்களுக்கு குறைவு. மற்ற நாங்கள் லெதர் அடிக்கிற மிஷின் வந்து கொஞ்சம் பெரிய மிஷின் தான் இருக்குது. இது கொஞ்சம் நார்மல் மிஷினுக்கு தான் சப்பாத்தியில் எடுத்து மாற்றி நாங்கள் இப்போ தைச்சு கொண்டு இருக்கிறோம். அப்போ இன்னும் ஒரு மிஷின் ஒன்று எடுத்து நாங்கள் ரெண்டு பிள்ளைகளுக்கு வேலையும் கொடுத்து இந்த நிறைய எங்களோட இடத்துல வந்து நிறைய பெண்கள் வந்து அந்த தொழில் தெரிஞ்சவங்களும் செய்யுது, இந்த வழிகாட்டாமல் இருக்கணும். அப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு அவைக்கும் கொஞ்சம் வேலையை கொடுத்து நாங்கள் இதை வந்து கொஞ்சம் வெளியில் கொண்டு போய் இந்த தையலை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை. நான் தொடர்ச்சியாக செய்யணும். என்னோட என்ன ஒரு ஆள் ஒரு இந்த வேலை செய்கிற அந்த பிள்ளை தைத்த வெட்டி கொடுத்தா எல்லாம் தைப்பா. பாபாவையும் கொஞ்சம் கொஞ்சம் இதாக கொண்டு போய் இன்னும் ரெண்டு பிள்ளைகளுக்கு வேலையை கொடுத்து இந்த தையலை கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு போகணும்னு ஆசை.
இவருடைய இந்த முயற்சிக்கு திணைக்களங்கள், அரசு சார்பற்ற சில நிறுவனங்கள் பல்வேறு வழிகளில் பல ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கி வளப்படுத்தி வருகின்றன என்பதையும் அறிய முடிந்தது.
நான் தைக்க தொடங்கி வந்து 6 மாதம் ஆச்சு. 6 மாதம் தை மாதம் தான் ஸ்டார்ட் ஆக்குனான். தை மாதத்துலேருந்து 6-7 மாதம் ஆச்சு தையல் தொடங்கி. அப்போ நார்மலாக சும்மா போய்கொண்டிருந்தது. கூடுதலாக என்ற அறிமுகம் வந்து கச்சேரி கூட தான் எனக்கு வெளியில் வந்தது. இந்த தையல் இப்படி ஒரு தையல் ஒன்று தொடங்கி இப்படி தொழில்நுட்ப பெண்கள் தொழில்நுட்பம்னு சொல்லி கச்சேரிக்கு இயங்குது, கச்சேரிக்களால் பதிவு செய்தால் தான் இப்படி நாங்கள் எங்களை வெளியில் கொண்டு வரலாம்னு சொல்லி இருக்குது. அப்போ நான் இப்படி தைக்க எங்களோட டீச்சர் கொண்டே தான் என்ன கொண்டே சேர்த்து விடுவேன் கச்சேரிக்குள்ள. அப்போ அதுக்கு பிறகு மிஸ் ஆக்கள் எடுத்து அந்த வகுப்புக்கு வாங்க. இப்போ Facebook Facebook ன்னு சொல்லி அந்த எங்களோட பிஸ்னஸை வந்து வழிகாட்டுறது அப்படியான கிளாஸ் ஒன்றுக்கும் போனேன். போய் இப்போ 5 நாள் வந்து பிஸ்னஸ் கிளாஸ்ன்னு சொல்லி எங்களோட முதலாக கொண்டு வந்து என்னென்ன போட்டு நாங்கள் இந்த பேக்கை கொண்டு வந்து எப்படி தயாரித்து என்ன மாதிரி விற்கிறோம், அதுக்குரிய விலையல் வந்து மதிக்கிறது எப்படி, அது இந்த லாபம் நட்டம் எல்லாம் எப்படி பார்க்குறோம், அப்படி ஒரு வகுப்புக்கு 5 நாள் போனாங்க. போன கிழமை தான் போய் வந்தேன் நான். ஆனால் நல்லா பிரியோசனப்பட்டது எங்களுக்கு அந்த வகுப்பு. பிரியோசனப்பட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்கிறோம். இப்போ நார்மலாக வந்து போய்கொண்டு இருக்குது தையலங்கட பிரச்சனை இல்லை. மேலும் மேலும் இப்போ கச்சேரி ஊடாக ஒரு இதுகளுக்கு கூப்பிடுறவ எங்களை இப்போ ஒவ்வொரு டியூஷன் மாதிரி போடுறவ போட்டு அதுகளை கூப்பிடுவேன். ஒரு 20-30 பேக்குகள்ட்ட நாங்கள் கொண்டு போகிறோம். நாங்கள் கொண்டு போய் அங்கே போய் கடைசி ஒரு 8,000 10,000 லாபம் பெறக்கூடிய மாதிரி விற்றுட்டு வருவோம். அப்படி நாங்கள் எஜ்ஜோப்ஸ்காரருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை இன்னும் கொஞ்சம் வழி கொஞ்சம் பெரிய லெவல் பண்ணி கொண்டு போகணும்னு சொல்லி வேண்டிக்கொள்கிறோம்.
எழுதுகோள்களை வைக்கின்ற சிறிய பைகள், துணிப்பைகள், பயணப்பைகள் மற்றும் பாடசாலை பைகள் என்று பல்வகையான லெதர் உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தி வருகின்றார். உள்ளூரில் கிடைக்கின்ற சந்தை வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்தி உள்ளூரிலும் மாவட்டத்தினுள்ளும் வெளி மாவட்டங்களிலும் விற்பனையை விரிவுபடுத்துகின்ற கலையை கற்றுணர்ந்து வைத்திருக்கிறார்.
இந்த பேக் வந்து ஸ்கூல் பேக். கூடுதலாக வந்து முதலாம் ஆண்டு பிள்ளைகள்லாம் இந்த பேக் கூடுதலாக பாவிக்கிறது. டியூஷன் சின்ன பிள்ளைகளும் முதலாம் ஆண்டுக்கார பிள்ளைகளும் பாவிக்கிறவ. சும்மா நாங்கள் இப்போ நார்மலாக நான் இப்போ அடித்து ஒரு பேக் 2 பேக் கொடுக்குறேன்டா வந்து 1100 ரூபா 1200 ரூபா அப்படி கொடுக்குறேன். கொஞ்சம் கூடுதலாக எடுத்துனோம்னா 800 ரூபா அப்படி 800 ரூபா அப்படி போட்டு கொடுப்பேன். இப்போ எனக்கு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. ஒரு ப்ரைவேட் டியூஷனால் 50 பேக் கேட்டிருக்கு நான் பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கு. அப்போ ஓம்னு சொல்லி ஆர்டர் எடுத்துட்டேன், தைக்க போகிறோம், தைச்சு கொடுக்கணும் இந்த பேக் வந்து. அப்படி நிறைய ஆர்டர்கள் வருகிறது. இது வந்து கூடுதலாக சின்ன பிள்ளைகள் பாவிக்கிற பேக் தான், அவைகளுக்குண்டா ஓகே இருக்கும். சின்ன பிள்ளைகள் கொண்டு போகிற பேக் தான் இந்த பேக்கு. மற்றது எங்களுக்கு வந்து இப்போ தொகையாக எடுக்கிறேன்டா கொஞ்சம் விலை குறைச்சி கொடுக்க எங்களுக்கு பரவாயில்ல, அதில் லாபம் பெறும். இப்போ தனித்தனியாக வெட்டி ஒவ்வொன்று ஒவ்வொரு பேக்குகளுக்கு கொடுக்குறேன்டா அப்படி நட்டம் தான் பெறும். அதால் 1200 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் இந்த பேக் வந்து.
இந்த பேக் வந்து மேக்கப்காரர் வந்து கூடுதலாக பாவிக்கிற மேக்கப் பேக் வந்து மேக்கப்காரர் வந்து அந்த மேக்கப் செட்டுகள் எல்லாம் உள்ளுக்கு வச்சு கொண்டு போகிறதுக்கு அவை கொஞ்சம் இலவாக இருக்கின்றபடியாக இப்படியான பேக்குகள் அடிக்கிறோம். இது வந்து அந்த சோபா துணி வந்து சோபாக்கு அடிக்கிற துணியில் வந்து தான் நாங்கள் எடுத்து அடிக்கிறோம். ஆனால் பாவிக்கும் லெதரை விட துணி பேக் வந்து பாவிக்கிற கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கழுவி பாவிக்கலாம். லெதர் வந்து ஒரு கொஞ்சம் காலம் போனோன்னா அது அந்த இத்து போடும். அதால் நாங்கள் துணியில் அடிக்கிறேன். அடிக்கிறபடியாக கொஞ்சம் போகுது பேக். இந்த பேக்கும் பரவாயில்ல. இது இந்த விலை வந்து 800 ரூபா அப்படி கொடுக்குறோம் நாங்கள். இது வந்து துணியில தான் எடுத்து துணியிலேயே மடிக்கிறோம் நாங்கள், லெதர்லேயே மடிக்கிறோம். இந்த பேக் வந்து லெதர்லேயே மடிக்கிறோம். சாப்பாடு பாக்ஸ் கூடுதலாக கொலசி பிள்ளைகள் வந்து 5ஆம் ஆண்டுக்காரர் வந்து இந்த பேக் கூடுதலாக பாவிக்கிறோம். இந்த பேக் வந்து 700 ரூபா 600 ரூபா மெட்டீரியலை பொறுத்து அடிக்கிறோம். லெதர்லேயே மடிக்கிறேன் நான், துணியிலேயே மடிக்கிறேன் நான். 600 700 800க்குள்ளே தான் கொடுப்பேன். கூடுதலாக வந்து ஸ்கூல் பிள்ளைகள் வந்து சாப்பாடு அதுகள் வச்சு கொண்டு போகிறது இலவான பேக்கு. இந்த பேக்கை மடிச்சு இருக்கிறோம். வேறு வந்து இது வந்து மார்க்கெட் பேக் வந்து மார்க்கெட் பேக் வந்து நாங்கள் கூடுதலாக வந்து இப்போ கடைகளுக்கு தான் நான் போகிறோம். இது வந்து கொஞ்சம் கூட ஓடுது எங்களுக்கு. ஏனெண்டா கடையில் இந்த சாமான்கள் வண்டி கொண்டு போகிற ஆட்கள் வந்து அந்த சாமான்கள் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா அவை கொண்டு போகிறது சுகம்ன்றபடியே இந்த பேக் கொஞ்சம் நாங்கள் நிறைய கடையில் எங்களுக்கு விசோட கடைகளுக்கு நிறைய கடைக்கு போட்டிருக்கிறேன். இந்த பேக்கும் கொஞ்சம் ஓட்டமாக போகுது எங்களுக்கு. இது வந்து கடையில் ஒரு விலைக்கு விற்கிறோம். நான் வந்து கட்டுமான அடிக்கு வந்து 100 ரூபா படி நான் போட்டுக்கொண்டு இருக்கிறேன். இந்த பேக் வந்து இதுவும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஓடுது இந்த பேக் வந்து. ஆனால் இதுவும் ஒரு கனகாலத்தை பாவிக்க கொஞ்சம் காலம் பாவிக்க அதுக்கேற்ற விலைக்கு நாங்கள் கொடுக்குறோம் இதை. இது வந்து கூடுதலாக வந்து துணி பேக் தான். இது வந்து துணி பேக் நல்லா பாவிக்கு டீச்சராக்கள் வந்து கூடுதலாக இந்த பேக் தான் எடுக்கணும் எங்கள்கிட்ட வந்து. ஏன்டா டீச்சர்ஸ் மேலே இருக்க பயில்கள் வச்சு கொண்டு போகிறதுக்கு சோமா இருக்கிறபடியாக நிறைய சாமான்கள் வைக்கலாம்னு இந்த பேக் வந்து நான் 1500 ரூபாய் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். கூட டீச்சராக்கள் வேண்டுனா வேலை செய்கிற போகிற ஆக்களும் வேண்டுறவ இந்த பேக் வந்து 1500 ரூபாய். ഇതിൻ്റെ விலை வந்து 1500 ரூபா. இது வந்து சும்மா லேடிஸ் கொழுவுற பேக், சைட் பேக்கு. இது வந்து 800 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கடையில் விற்கணும், விலை கூட தான் விற்கணும். அப்படியும் 1000 ரூபா, 900 ரூபா, 1200 ரூபாய்க்கு விற்கிது. நான் வந்து 800 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். தொகையாக எடுத்துனோம்டா இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு இருக்கும். ஒரு பேக்கிൻ്റെ வழியாக நான் இப்போ 800 ரூபா படி கொடுத்து கொண்டு இருக்கிறேன். இது வந்து லெதரில் வந்து அடித்த பேக் வந்து மூணு சிப் இருக்குது. மூணு சிப் தான் இருக்குது. இதுக்கு சும்மா நார்மலாக போய்கொண்டு இருக்குது. லெதர் பேக்கிൻ്റെ வழியாக போகுது. ஆனால் பாவிக்கும் மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல். இது வந்து சும்மா நார்மலாக அடித்து பார்த்து நாங்கள். இது வந்து ஒரு சரம் எடுத்து சரத்தில் தைச்ச துணி வந்து இது. ஆனால் சர துணின்னு சொல்ல மாட்டேனா, ஆனால் பாவிக்கும் துணி பேக் வந்து நார்மலாக அந்த நாங்கள் தைச்சு நாங்கள் சும்மா பாவிக்குது. நிறைய பேர் வேண்டவே இந்த பேக் வந்து. இதில் வந்து எங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல லாபம் வரும். ஆனால் வந்து சரத்துணியில் எடுத்து தைச்சு பார்த்து நாங்கள் சும்மா ஒரு மாடல் போட்டு தைச்சு பார்த்து நாங்கள் இப்படி வருது. நான் பலான ஸ்டார்டில் தைச்ச பேக்கு அப்போ பரவாயில்ல, நீட்டாக வந்தது, போனது விற்றது எங்களுக்கு கொஞ்சம். இது இந்த பேக்கு வந்து ஸ்கூல் டீச்சராக்கள் பாவிக்கிற பேக் தான். கூடுதலாக வந்து டீச்சராக்கள்லாம் வேண்டுறவை ஏண்டா வைக்க பயில்கள் வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்ன்றபடியாக நார்மலாக வேண்டுறவை கூடுதலாக ஸ்கூலாக்கள்லாம் வேண்டுனா இது வந்து இதுன்ற விலை வந்து 900 ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான். இது வந்து பர்ஸ் வந்து குழந்தை பிள்ளைகள், சின்ன நேசரி பிள்ளைகள், முதலாம் ஆண்டுக்காரர் வந்து அந்த பெஞ்சில் பேணியல் வச்சு துளைச்சிட்டு தானே. அப்போ அதால் சும்மா ஒரு நார்மலான இந்த கழுவி துணியெல்லாம் வார துணியை எடுத்து அந்த கழுவி சின்ன துண்டுகளில் பெரிய பேக் அடிக்கல தானே. அப்போ அதை பிரியோசனப்படுத்துவோம்ண்டு இந்த இதில் லெதர் வந்து இதில் வந்து சின்ன பர்ஸ் மாதிரி அடிக்கிறோம். இது விலை வந்து 150 ரூபாய் கொடுக்குறோம். நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து வேண்டுகணும். 150 ரூபா தான் இது இந்த விலை வந்து. அவைகள் பெஞ்சில் பேணிகள் வைக்கிறதுக்காக இந்த பர்ஸ் வந்து வேண்டுனா அந்த மிஞ்சுற துணியெல்லாம் நாங்கள் அடிக்கிறோம். நாங்கள் மற்ற நிறைய ஆர்டர் பேக்குகள் வாராது பிரச்சனை. ஸ்கூலுக்கெல்லாம் ஆர்டர் பேக் வரும். நாங்கள் அடிக்க எங்களோட வசதி கொஞ்சம் குறைவுண்டபடியாக இந்த ஆர்டரை வந்து நான் வேறு இடத்துல எடுத்து கொடுக்குறேன். நான் ஸ்கூலுக்கெல்லாம் 2 மணி எடுத்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி டவலிங் பேக் வாராது, ஆர்டர் வரும், எடுத்து கொடுக்குறேன். நான் தைச்சி கொடுப்பேன். உடனே சொன்னால் பின்னேரம் அடித்து கொடுக்குறேன் நான். அப்போ பிரச்சனை இல்லை, தைச்சு கொண்டு இருக்கிறோம் இப்போ வீட்டில் இருந்து.
தன்னுடைய உற்பத்திகளுக்கான மூலப்பொருட்களை அண்மையில் கிடைக்கக்கூடிய கிடைப்பனவுகளிலிருந்து பெற்றுக்கொள்வதோடு தலைநகரிலிருந்தும் இறக்குமதி செய்து பயன்படுத்தி வருகிறார். எனினும் பொருளாதார ஸ்திரமற்ற நாட்டில் ஏற்படுகிற விலைகளின் ஏற்ற இறக்கங்கள் இவரை போன்ற சிறிய முயற்சியாளர்களின் முயற்சிகளில் பாரிய தாக்கங்களை செலுத்துகின்றன என்பதும் மறுப்பதற்கு இல்லை.
நாங்கள் வந்து இப்போ இந்த லெதர்களை வந்து நாங்கள் வந்து கொழும்புல இருந்தால் ஃபஸ்ட் டைம் எடுத்தேன். நான் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு கொழும்புல வந்து தான் எடுத்தேன். நான் எடுத்த பிறகு இப்போ நார்மலாக kilinochchi க்கு போய் வரைக்கும் எடுத்துகிட்டு வர நாங்கள். kilinochchi யில் கொஞ்சம் ரேட் கூட தான், அங்கே எடுக்கிற கொஞ்சம் விலை குறைவு. அப்போ கொஞ்சம் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். கூடுதலாக வந்து ஸ்கூல் பேக்குகளும் மற்றது டவலிங் பேக், ஸ்கூல் பேக்கும் டவலிங் பேக்கும் டீச்சர்ஸ் சைட் பேக்குகளும் கொஞ்சம் எங்களுக்கு ஓடுது, கொஞ்சம் ஓர்டர் வருது. மற்றது அதுகெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக ஓடுது. மற்றது சாப்பாடு பாக்ஸ் பேக்கு, அந்த பேக்கு, மற்ற பேபி பேக்கு, அப்படியான பேக்குகள் கொஞ்சம் கூடுதலாக ஆர்டர் வருது எங்களுக்கு. அவை வந்து கால் பண்ணி சொன்னால் நான் தைச்சி போட்டு கொண்டே கொடுக்குறேன். நான் சிலவளை வந்து எடுப்பினோம், அந்த வசதியை பொறுத்து செய்கிறேன். நான் மெட்டீரியல் வந்து கொழும்புல தான் போய் எடுத்து ஒரு ஃபஸ்ட் டைம் எடுக்க கொழும்புல போய் எடுத்து நாங்கள். கொழும்புல போய் எடுத்து வந்து அந்த மெட்டீரியலை வச்சு நார்மலாக தைச்சி கொண்டிருக்கிறோம். அதை விட அவசரமாக நார்மலாக தேவைன்னு சொன்னால் kilinochchi யில் போய் எடுக்கிறோம் நாங்கள். சின்ன kilinochchi யில் வந்து கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கூட எங்களுக்கு அங்கே எடுக்கிறது வந்து கொஞ்சம் நல்ல லாபம் பெறும். ஆனால் போய் வர வசதி நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு எடுக்கிறோம் நாங்கள்.
இந்த முயற்சியில் இவரோடு இணைந்து கைகோர்த்து செல்லுகிற இன்னும் ஒரு பெண் முயற்சியாளரும் இணைந்து கொண்டு தனது அனுபவ கதைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்.
இவாவோட சேர்ந்து நான் தைக்கிறேன். நான் இவா ஓர்டர் கூட வந்தா என்ன கூப்பிடுறவா, நானும் தைக்கிறேன். அப்ப இவா என்ன செய்யறதுன்னு சொன்னா, இப்ப பள்ளிக்கூட பேக் அதுகளெல்லாம் வந்து நானும் ஓர்டர் இவாக்கு எடுத்து கொடுக்குறேன். நான் இவா என்ன செய்யறது, எனக்கு நாளைக்கு இவ்வளவு வண்டி இல்லை, பேக்கை கேட்டபடி எனக்கும் தரவா. நானும் இவாட சேர்ந்து ஒரு குடும்பமா தான் தைச்சு கொண்டு இருக்கிறேன். இப்ப எல்லா ஆர்டர் கடைக்கு கொடுக்கணும், ஆர்டர் எடுக்கணும்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போறோம். நாங்க இந்த கடைகள் ஆர்டர் வந்து எங்களோட பேக் வந்து வேணாம்னு சொன்னது இல்லை. ஒரு 10 நாளைக்குள்ள ஒரு 20 பேக் அப்படி வித்துட்டு திருப்பி அவை ஆர்டருங்களை கேட்கிறவ ஃபோன் பண்ணியும் கேட்பினேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறதால இவாவை நான் என்னன்னு சொல்றது, இவா முதலாளி, நான் ஒரு தொழிலாளி என்று தான் நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். அந்த எனக்கு ஆர்டர் என்னையும் வந்து நிறைய நிறைய பேர் வந்து கேட்கிறவ, இப்படி இவா தைக்கிறவா, நீங்களும் அங்க போய் தைக்கிற நீங்களா, எனக்கு இப்படியான பேக்குகள் கொஞ்சம் ஆர்டர் தாங்க அன்னு சொன்னேன். அப்ப சிறுவர் தினத்துக்கு ஒரு கல்வி நிலையத்தால வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டவ, இப்படி ஒரு 50 பேக் ஒரு ஆள் தைச்சு தாங்கன்னு சொல்லி. அப்ப நான் இவாவை வந்து கேட்டேன்னா, நீங்க தைச்சு தருவீங்களா, இத்தனாம் தேதி கிடையில எனக்கு தைச்சு தருவீங்களான்னு அவ சொன்னுவா. நீங்களும் சேர்ந்து செய்யுங்க, நாங்க 1ஆம் தேதி 30ஆம் தேதி கிடையில நாங்க அவைய தைச்சு கொடுப்போம் அன்னு சொன்னவா. அப்ப இவாவும் அதுக்கேற்ற மாதிரி சம்மதிச்சு கொண்டு இருக்கிறா.
ஒரு பிள்ளைக்கு பழக்கினான், பழக்கி அவ பழகி போட்டும் அந்த என்னோட சைக்கிள் ரெண்டு என்னோட சைக்கிள் என்ன அவ வேறு இடத்த வேறே போகிறபடி அவ வந்து துணி தையல் தைக்கிறவா, சாரி ப்ளவுஸுகள் ஓடர் வர சட்டிகள் தைச்சி கொடுக்குறா. அப்போ நான் கேட்டேன், தைப்பி தானே அடி வா ரெண்டு தடவை இந்த நேரடியாக வந்து என்னோட பழகி தைக்கல வா, நான் வெட்டி கொடுத்தா காட்டி கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி தைச்சி அந்த பேக்கை நிமித்திடுவா. சுகேஷ் பேக்குகள் ஸ்கூல் பேக் எல்லாம் அடிக்கிறா, நார்மலாக அடிக்கிறா, பரவாயில்ல.
இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறதால இப்ப எங்கட அயலுகள் அவைக்கெல்லாம் அந்த ஒரு நல்ல இது, இவ எங்கட வீட்டு பக்கத்துல தான் இவ பேக் அடிக்கணும், நீங்க அங்க வந்து வாங்குங்கோ அப்படின்னு சொல்லி எங்கட அயலாக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினோம். இப்ப நான் இவாட்ட இருந்து நான் பழக இல்லைத்தானே, அப்ப இவ அடிக்கிறதால எனக்கு காட்டி தாரது வந்து எனக்கு ஒரு அனுபவம். இப்ப என்ன தனியா விட்டாலும் இவ இல்லாத டைம்ல ஒரு பேக் ஒரு ஆள் வந்து இதை அடிச்சு தாங்கன்னு சொன்னா இவேண்ட வீட்டை வச்சு, ஆனா மிஷின் இல்லை, ரெண்டு தான் இருக்குது. அப்ப இந்த மிஷின்ல டக்குன்னு அடிச்சு தாங்கன்னு சொன்னா இவ இல்லாட்டியும் நான் அதை அடிச்சு குடிக்கிற மாதிரி
எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக கொண்டு வர்றது எங்களுக்கு வளம் தான் இல்லாமல் இருக்குது. இந்த லெதர் மிஷின் வந்து பெரிய மிஷின், ஏன்னா நாங்கள் அந்த மொத்தமாக மடித்து அடிக்கிறதெல்லாம் தள்ளி கொடுக்க அந்த மிஷின் இல்லை. அதுக்குரிய மிஷின் எங்களுக்கு எடுக்கணும். எடுத்தால் கொஞ்சம் நாங்கள் டெவலப்பாக போகலாம் கொஞ்சம்.
இவாண்ட வாழ்வாதாரத்தை வந்து நான் மேலும் மெருகூட்டுவேன். இவாவோட நின்று கடைசி வரைக்கும் நான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இவாக்கு பக்கபலமா நிற்பேன்றதையும் நான் இதுல சொல்லிக் கொள்றேன்.
நான் வந்து இந்த தையல் தொடங்கிக்கே எனக்கு இவர் சொன்னவர், இவர் கராஜ் வச்சிருக்கிறார் மெக்கானிக். அப்போ சொன்னவர், ஹவுஸ் இது உனக்கு தேவையில்லாவையில நீ செய்ய மாட்ட, ஒரு பிள்ளைகளோட கஷ்டம், பள்ளிக்கூடம் பிள்ளைகள் டியூஷன் ஏற்றி இறக்குறது, நீ செய்ய மாட்ட. நான் சொன்னேன், இல்லை எனக்கு தையலுண்டா எனக்கு என்ன ஒரு சின்னதுலேருந்து ஒரு ஆசை, நான் தைக்கணும்னு ஒரு ஆசை ஒன்று இருந்தது. பிறகு நான் இப்போ வெட்டிங்கெல்லாம் செய்த பிறகு ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு பழகி தான் இது தைச்சி முன்னு கொண்டு வரணும். அப்போ நான் இவரை சொல்லுவேன், எனக்கு தையலை பற்றி ஏதாவது சந்தமாக இருந்தால் நான் மீட்டிங்கோ எங்கேயோ போனாலும் என்ன நீங்கள் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இருக்கிறேன். அதாலே இப்போ 5 நாள் கிளாஸுக்கு போனாங்க, கச்சேரிக்கு போய் அதை பற்றி விளக்கங்கள் எங்களுக்கு தந்தவை. அப்போ மீட்டிங்களுக்கு போகிறோம். இன்னும் கொஞ்சம் இந்த தையலை வந்து கொஞ்சம் மேம்படுத்தணும், நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு வரணும். கடைசி வரைக்கும் நான் இந்த ஒரு தொழிலை செய்து கொண்டு இருக்கணும். இருந்து இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக பேக்குகள் அதில் இதில் இறக்கி அடித்து இன்னும் 2 பிள்ளைகளை பழக்கி கொஞ்சம் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் எங்களோட ஓர்டர்கள் நிறைய எடுத்து நாங்கள் தைச்சி இப்போ கூடுதலாக எங்களுக்கு ஓர்டர் வந்தால் நம்ம வெளியில தான் எடுக்கிறோம் பேக். இரண்டா எங்களுக்கு அவ்வளோ வளம் இல்லை, அடிக்கக்கூடிய வளம். அப்படி செய்கிறோம் நாங்கள் இப்போ. அப்போ நாங்கள் எங்களோட கிராமத்துக்குள்ளேயே கொஞ்சம் பெரிய லெவலப்பாக வந்து கொஞ்சம் உருவாக்கணும் இந்த தையலை நாங்கள். இப்போ ஓகே, இப்போ பரவாயில்ல, தைக்கிறேன் தானே பரவாயில்ல. விடிய வேலைக்கு வேறே சொல்லுவார் இப்போ ஹவுஸ், நீ விடிய வேலைக்கு 4 மணிக்கு ஒழும்பி தைச்சது உனக்கு தையல் கொஞ்சம் ஓடும், விடிய 4 மணிக்கு ஒழும்பி தையுண்டு நடுவில் வந்து பேசுகிறவர். அதை விடிய ஒழும்பி தைக்க சொல்லி தான் பேசுகிறவர். நான் பிள்ளைகளை பள்ளிக்கூட சாப்பாடு செய்து பிள்ளைகளை அனுப்பித்தான் அதுக்கு பிறகுதான் அந்த தைக்கு பாகம் வந்து இப்போ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறபடியாக கொஞ்சம் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களோட அம்மா அப்பா பக்கத்துல இருக்குடா, அவையில ஓகே, அவை பிரச்சனை ஒன்றும் சொல்லல, அவை எதிர்ப்பு ஒன்றும் தெரிவிக்கல. அவன் அந்த சந்தோஷம், நான் தொழில் செய்கிறேன் தானேன்னு சொல்லி ஒரு சந்தோஷம் அவைக்கு.
பிள்ளைகளுக்கு வந்து அந்த சந்தை நடந்தது, முன்பள்ளி பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல பெரிய பள்ளிக்கூடத்துல என்ன நடக்கு, நாங்க என்ன செஞ்சாங்க, முதல் அந்த பேக்குகள் can back அதுகளை வந்து நாங்க சந்தையில அந்த முன்பள்ளி பிள்ளைகளோட சந்தை பெரிய பிள்ளைகளோட சந்தையில நாங்க கொண்டு போட்ட உடனே அதுல யார் தைச்சது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி அதுலயே எங்களுக்கு கொஞ்சம் பெயர் வந்துட்டுது. பிறகு நாங்க இப்படி இப்படி ஒவ்வொருத்தருங்களை கால் பண்ணி கேட்க கேட்க நாங்க என்ன செய்கிறது, அப்படியே கொடுக்குறது.
நீங்கள் பேக் தைக்கிறீங்களோ?
நீங்க பேக் தைப்பீங்கள் தானே அப்படின்னு சொன்னோடனே நாங்க கொண்டே கொடுக்குறது. முதல் ஆரம்பத்துல 10 10 பேக்குகள் சந்தையிலேயே நாங்க கொண்டே போட்டுனாங்க. விசமடு உள் சந்தைகள் கடைகளுக்குள்ள எல்லாம் போட்டுனாங்க. அவையும் நல்லா இருக்கு, நல்லது, நேரத்துக்கு ஓடுது, நீங்க இந்த பேக் இன்னும் கொண்டு வந்து போடுங்க அப்படின்னு சொன்னவன். நேற்று கூட சொன்னவன் இந்த பேக் கொண்டு வந்து போடுங்கன்னு நாங்க ஒரு கடைக்கு 50 பேக் கொண்டே போட்டுட்டு வந்துறாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் அந்த பேக் கேட்கணும்.
எங்களுக்கு முதல் நான் ஃபஸ்ட் டைம் வந்து சந்தைப்படுத்தலுக்கு கொண்டு போன வந்து எங்களோட இது கச்சேரி ஊடாக புதுக்குடி பிரதேச சபைக்கு சந்தைப்படுத்தல்னு சொல்லி எங்களோட பெண்கள் சுய தொழில் திட்டம்னு சொல்லி ஒரு இது உண்டு. அந்த பெண்கள் அவ்வளோ பேருக்கு எங்களை மிஸ் ஆக்கள் கூப்பிட்டு சந்தைப்படுத்தாண்டு என்ன 2-3 நேரம் கூப்பிடுச்சுனா கூப்பிட்டு அதுக்குள்ள ஒரு 10,000த்துக்கு போனோம். அதை நாங்கள் முதல்ல ஒரு கிழமைக்கு முதல்ல எங்களுக்கு சொல்லுடன் சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இரவு பகலாக இருந்து அடிச்சுட்டு கொண்டு போகிறது. அவைகளால் நான் இந்த முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி நான் இருந்தேன்.
இது வந்து ட்ராவலிங் பேக் வந்து இந்த பேக் தான் கூடுதலாக எங்களுக்கு ஆர்டர் போகுது. சந்தைப்படுத்தலையும் வந்து கூடுதலாக இந்த பேக்கு தான் எங்களுக்கு பார்க்கணும். ஏனெண்டா இது வந்து உடுப்புகள் தூர பயணங்கள் போகிறாக்கள் வந்து உடுப்புகள் கொண்டு போகலாம். இந்த இதில் வந்து 3 4 சிப் பேக் தைச்சிருக்கேன். சில பொக்கெட் இருக்குது, அங்காலே ஒரு பொக்கெட் இருக்குது. கூட இந்த பேக்கை வந்து விரும்பி வேண்டுகணும். ஏன்னு சொன்னால் உடுப்புகள் கொண்டு போகலாம், பாவிக்கணும். லெதர் விட இது கொஞ்சம் பாவிக்கும்னு சொல்லி இதுதான் கூடுதல் எல்லாரும் வேண்டுகணும் உடுப்புகள் தூர பயணங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு. இது இந்த விலை வந்து நான் வந்து கடைகளுக்கு போடுறேன்டா வந்து 1700 800 போடுறேன். நான் நேரடியாக விற்கிறேன்டா வந்து 2000 1900க்கு நான் இந்த பேக்கை கொடுத்து கொண்டு வரேன் இப்போதைக்கு. இதுவும் ஒரு ஆர்டர் பேக் தான். ஒரு ஆள் கேட்டவா வேறே இல்லை இன்னும். இது ஒரு ஆர்டர் பேக் தான், ஆர்டருக்கு தான் அடிச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து சோபா துணின்னு சொல்லி அந்த சோபா துணி வீடுகளில் இருக்கும் சோபா செட்டுக்கு அடிக்கிற துணி வந்து நாங்கள் அதை வந்து ட்ராவலிங் பேக் மாதிரி பயன்படுத்தி உள்ளுக்கு வந்து லைனிங் வச்சு பரட் வச்சு உள்ளுக்கு பஞ்சு மாதிரி மொத்தமாக வச்சு தான் நாங்கள் இதை கொஞ்சம் அடிக்கிற கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த பேக் கொஞ்சம் அடிக்கிற கஷ்டம்தான். அடித்து சுருக்காமல் எல்லாம் அடிக்கணும். அடிக்கிறோம். அடித்தா கொஞ்ச நாளே பாவிக்கும். இது கழுவி பாவிக்கலாம், கழுவி பாவிக்கலாம். அப்போ அதால் இந்த பரட் வச்சு உள்ளுக்கு அடிக்கிறோம். கொஞ்சம் கஷ்டம்தான் லைனிங்கும் கொடுத்து உள்ளுக்கு. அந்த மழை வந்தாலும் கொஞ்சம் நனையாது, வெளியால் நனையும், உள்ளுக்கு தண்ணி போகக்கூடிய மாதிரி.
இப்போ வந்து நான் வந்து வீட்டில் தனியாக தானே தையல், நான் வந்து துணி தையல் தான் செய்து கொண்டிருந்தேன். நான் அப்போ என்ன செலவுக்குரிய காசு வந்து அதில் வந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு நாளைக்குள்ள ப்ளவுஸ், சாரி ப்ளவுஸ் வந்து ஒரு மணத்தியாலத்தில் தைச்சு முடிச்சிருவேன். அப்போ நான் வந்து அதில் வர காசைத்தான் இவன் நானும் பயன்படுத்தி கொண்டிருந்தேன். அப்போ இவாவும் கேட்ட உடனே வந்து எனக்கு அந்த பார்ட் டைம் ஜாப் மாதிரி இது வந்துட்டு, இப்போ வெளியில உழைக்கிறத விட, வெளி வேலைக்கு போகிறத விட எந்த தையலால் வந்து நான் மேலும் வளர்ந்திருக்கிறேன். இப்போ சில பேர் வந்து என்ன ஏன் இவ்வளவு இப்படி தையலுக்கு செய்றீங்க, வேற வேலைக்கு போகல அப்படின்னு சொன்னா, எனக்கு வேற வேலையை விட ஆனா இந்த தையல் வேலை வந்து எனக்கு மாதம் ஒரு 35,000 ரூபா உழைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதால வந்து பெண்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட அடிமையா வேலை செய்யாம தாங்களே தங்களால முயன்று சுயதொழில செய்து வந்தா குடும்பமும் மேலோங்கும், தங்களையும் தாங்கள் வளர்த்து கொள்ளலாம்ன்றதையும் இந்த இடத்துல சொல்றேன்.
இணைந்த கைகளுக்கு பலம் அதிகம் என்பது நாம் அறிந்த ஒன்று. எம்மால் முடியுமென்று கங்கணம் கட்டியபடி முன்னகர்ந்து வருகிற இவர்களுடைய உற்பத்திகளை கொள்வனவு செய்து இவர்களை ஊக்கப்படுத்துவதன் மூலம் உள்ளூர் பொருளாதாரத்தில் மாற்றங்களை நிகழ்த்துவதற்கான வழிகளை கண்டடைய முடியும் என்பதை நம்பிக்கையோடு பகிர்ந்து கொள்ளுகிறோம்.